அன்பார்ந்த நேயர்களே, நம்ம புத்தாண்டு ஆங்கில பலன் பார்க்குறோம். இப்போ பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். மிதுனத்தில் மிருகசீடம் 3 4, திருவாதிரை, புனர்பூசம், இந்த 3 நட்சத்திரமும் அதில் இருக்கு. புனர்பூசம் 3ஆம் பாதம் வரைக்கும் அதில் இருக்கும். அப்போ இந்த 3 நட்சத்திரங்களை இது உள்ளடக்கியது. புதன் மிதுனத்தின் சொந்தக்காரர். இது ட்வின்ஸ், இரட்டையர்கள் என்று சொல்வார்கள். தகவல் பரிமாற்றம் உள்ள இடம். இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல் பண வரவு வர ஆரம்பிச்சிடும், சோர்சஸ் ஆஃப் இன்கம். அடுத்து சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும், கொட்டு மேளங்கள் கொட்டும். அது எந்தவித சுப நிகழ்ச்சிகளாகவும் இருக்கும். நல்ல செய்திகள் வந்து சேரும். மூத்த சகோதரருடன் உடன்பாடு நல்ல சுமூகமானது ஏற்படும். ஒன்று அவர்களுக்கு உங்களால் பயன் இருக்கும், அல்லது அவரால் உங்களுக்கு பயன் ஏற்படும். பதவிகள் தேடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நின்ற வீடு, ஏதாவது வீடுக்காக முயற்சி எடுத்து அது முடியாமல் இருந்தால் அந்த வீடை கட்டி முடிப்பீர்கள். கடன்கள் தீரும். 1/5/24 முதல் 12 குரு வருகிறார். சுப செலவுகள் விரயமாகும். பயண செலவு வரும். சாமியார்கள், மடங்கள், ஆன்மீக யாத்திரைகளுக்கு பணம் அதிகமாக செலவாகும். அறிமுகம் இல்லாதவர்களிடம் கவனம் தேவை. 10இல் ராகு, வேலை சுமை கூடும். பதவிகள் தேடி வரும். 4இல் கேது, பயணம். பயணத்தில் கவனம் தேவை. வாகன விபத்து வரலாம், கவனமாக இருக்கவும். தாழ்வு மனப்பான்மை வந்து போனதெல்லாம் நின்றுவிடும். சொத்து வில்லங்கங்கள் பிரச்சனை தீரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சமூக அந்தஸ்து கிடைக்கும். வியாபாரிகளுக்கு புறம் மார்ச்சிலிருந்து உங்களுக்கு ப்ராஃபிட் தான், லாபம் வர ஆரம்பிச்சிடும். உங்கள் டெட் ஸ்டாக் உடனுக்குடனே கிளியர் ஆகும். ஃபினிஷ்டு ப்ராடக்ட்டு விற்காமல் இருந்தது, சரக்கு உடனடியாக கிளியர் ஆகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். நல்ல நல்ல சலுகைகள், ரிபேட்டு, கன்செஷன், விளம்பர யுக்திகளெல்லாம் நீங்கள் பயன்படுத்துவீர்கள். ஆகஸ்ட், அக்டோபர், நவம்பர் புது ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். பெரிய பெரிய கம்பெனிகளுடன் உங்களுக்கு ஒப்பந்தம் கிடைக்கலாம். கமிஷன் பிஸ்னஸ், உணவு, பிளாஸ்டிக் பிஸ்னஸ் நன்றாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள், எம்ப்ளாயிஸ் அப்புறம் 1/5/2024 வீண்பலி சுமக்க வேண்டியது இருக்கும். அதிகாரிகள் உங்களுக்காக இடைஞ்சல் செய்தவர்கள் டிரான்ஸ்ஃபர் ஆவார். கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு உடன் தகராறு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். சம்பளம், ப்ரொமோஷன் எல்லாம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த வேலையினுடைய சுகம் கிடைக்கும். சோதிடம், மருத்துவம் எனது தொழில். எனது நம்பர் 99945775000, 99945775000. சோதனை ரீதியாக எல்லா விஷயங்களுக்கும் என்னை அணுகலாம். குழந்தைக்கு பேர் வைத்தல், சாதகம் எழுதுதல், சாதக பலன் பார்த்தல், கம்பெனிக்கு பேர் வைத்தல், பார்ட்டிஷன் டீடு, வில்லங்கங்கள், எல்லா விஷயங்களுக்கும் என்னை அணுகலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.